என்ன ஒரு 2 கிலோ கறி கொடுங்கண்ணே.
அம்மா, என்ன அண்ணன் மாதிரி இருக்கு? என்ன?
என்ன தங்கச்சி சத்தம் கேக்குது? தங்கச்சி இருமா வரேன் இப்போ.
ஆ சரி அண்ணா.
இந்தாங்க தம்பி.
கொடுங்கண்ணா. தங்கச்சி என்னம்மா இப்பவே வந்துட்டா?
ஏண்ணா வரக்கூடாதா?
இல்ல தங்கச்சி, அம்மா இப்பதான் சொன்னாங்க, இப்பதான் சமைக்கிறதுக்கு கறியே எடுக்க வந்தேன்.
அதனால என்னண்ணா, மெதுவா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சரிம்மா வாம்மா வீட்டுக்கு போலாம்.
ஆ சரி அண்ணா.
அப்புறம் தங்கச்சி நீ மட்டும் தான் வந்தியா? மாப்பிள்ளை வரலையா?
ஆமாண்ணா, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வருவாரு.
சரி தங்கச்சி வா வீட்டுக்கு போவோம்.
என் பிள்ளை வார என்னவளையும் இன்னும் காணும், கறி எடுக்க போனவனையும் காணும். இந்த ராட்சசிட்ட கடந்து நான் பாடா படுறது பத்தாதுன்னு என் பிள்ளைய வேற என்ன பாடுபடுத்த போறாளோ, நல்லா சோறு கொடுப்பாளோ என்னமோ ஒன்றும் தெரியலையே. என் பிள்ளை அங்கே என்ன நீ கஷ்டப்பட்டுச்சோ, இங்கே வந்தாவது கொஞ்சம் நல்லா சாப்பிடலான்னு வருவா. இவ படுத்துகிற பாடுக்கு எங்கே நல்லா கொடுப்பா? கறி எடுத்துட்டு வரேன்னு போய் எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் காணும். அவனும் அவன் பொண்டாட்டி பேச்ச தானே கேட்பான். என் பிள்ளை வயிறு பசியோட வருவா, சமைச்சு வச்சா சீக்கிரம் சோறு ரெண்டு வாய் சோத்தை கொடுக்கலான்னு பார்த்தா இவன் வேற இப்படி பண்ணுறானே. நம்ம பெற்று வச்சிருக்கதும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை. நம்ம பிள்ளைய என்ன நீ கவனிச்சு என்ன நீ அனுப்ப போறாவளோ? நம்மளையே இந்த பாடுபடுத்துறா. நம்ம பிள்ளைய என்ன சொல்லுவாளோ? மாப்பிள்ளை வாராரா இல்லை அவ மட்டும் தான் வாராளானியும் தெரியல.
எம்மா எம்மா
இதில் தானே இருக்கேன், ஏன் கத்திக்கிட்டு இருக்கா? என்ன சொல்லு? ஏல உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கால? தங்கச்சி அவ்வளோ தூரத்துல இருந்து வாரால, ஒரு பாசம் இருக்கா? சீக்கிரமா கறி எடுத்தம்மா, ரெண்டு வாய் சமைச்சு அந்த பிள்ளைக்கு கொடுத்தம்மா நேரத்தோடான்ட்டு. உன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு இருந்துக்கிடுவியால.
எம்மா நீ ஏம்மா இப்போ அவகிட்டயே சண்டைக்கு போறா? நான் தான் கறி எடுத்துட்டு வந்துட்டே இல்ல.
ஆமால, காணாத குறைக்கு நீயும் வந்து பேசு. இப்போதான் என்ன முதியோர் இல்லத்துல சேப்பேன்னு சொல்லியிருக்கா, நீயும் அடுத்து பேசு. என்ன செய்ய?
என்னம்மா சொல்றா? உன்னை முதியோர் இல்லத்துல சேர்ப்பேன்னு சொன்னாளா? எங்க அவளை?
வேண்டால, நீ எனக்காண்டி கேட்டுலாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்காத.
எம்மா
வந்துட்டியாம்மா?
ஏம்மா அழுதுட்டு இருக்க? நானே எவ்வளோ நாள் கழிச்சு வந்தேன். உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் அப்பப்போ நடக்கிறது தானே. இதெல்லாம் நீ ஒன்றும் பெருசாக நடத்துக்காதம்மா. வா.
எம்மா நீ எப்படிம்மா இருக்கா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்.
ஏம்மா நான் வரும்போது அழுதுட்டு இருந்தா?
ஏட்டி வீடுன்னு அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நீ ஏன் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கா? மாப்பிள்ளை வரலையாம்மா?
வருவாருமா, கொஞ்சம் வேலை அவருக்கு. பா ஷில்பா, எப்படி இருக்கா? ஆ நான் நல்லா இருக்கேன் மைனி.
இவ்வளோ நேரம் என்ன முதியோர் இல்லத்தில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு என் பிள்ளைய கண்டு நல்லா தான் நடிக்கிறா.
நீ மட்டும் தான் வந்தியா ஷில்பா? ஆமாம் மைனி, அவருக்கு கொஞ்சம் வேலை, அதான் நான் மட்டும் தான் வந்தேன். சரி ஷில்பா வா.
ஏதோ வந்தவளை வாணியாவது கேட்க வாய் வந்துச்சே.
மாறி.
என்னங்க மாறி மாட்டு சாணின்ட்டு இருக்கியே?
என்னடி உனக்கு என்ன நக்கலா இருக்கா?
இப்போ என்ன நடந்து போச்சு?
எங்க அம்மாவும் முதியோர் இல்லத்துல சேர்ப்பேன்னு சொன்னியா?
ஐயோ, கிளவி வந்தோடனே போட்டு கொடுத்துட்டு போலையே.
ஏங்க, உங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறாங்களா? அது மட்டும் நியாயமா? எங்க அம்மா ஆயிரம் சொல்லட்டிடி, அதுக்காக நீ எங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்கணும்னு சொல்லிருவியா?
ஐயா தங்கச்சி வந்திருக்காயா, இப்போ எதுவும் பேச வேண்டாயா?
ஆத்தாடி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி நடிக்குது மோனை கண்ட உடனே. நீங்க உள்ள வாங்க, உங்களை பேசிக்கிறேன். தங்கச்சி நீ உள்ள போம்மா. சரிண்ணா, நான் கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட உட்காந்து பேசிட்டு வரேண்ணா. இன்னைக்கு என்னெல்லாம் அட்டி உள்ள போகுதோ.
அம்மா எப்படிம்மா இருக்கா நீ? அம்மாவை பார்க்க இப்பதான் உனக்கு தோணிச்சாங்க.
அட நீ வேற ஏம்மா, நானே அந்த ஆளுகிட்ட கிடந்து படாத பாடுபட்டு வந்திருக்கேன்.
என்னப்பாச்சி, மாப்பிள்ளை என்ன செஞ்சாரு?
ஏம்மா அந்த ஆளு வேலைக்கும் போக மாட்டேக்காரு, ஒரு சம்பாத்தியம் பண்ணி இப்போ ஒரு பைசா கையிலையும் தர மாட்டேக்காரு. நான் எப்படிம்மா குடும்பம் நடத்துவேன்?
ஏட்டி என்னடி சொல்றா?
ஆமாம்மா, நானே அங்கே என்ன செய்யன்னு தெரியாம தாம்மா இங்கே வந்திருக்கேன்.
ஏட்டி நான் தான் இங்கே இந்த பாடு படுறேன்னா நீயாவது நல்லா இருப்பான்னு நினைச்சேனே, என் பிள்ளையும் கஷ்டப்பட்டிருக்கே.
அம்மா கத்தாதம்மா, மைனிக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம்மா. நான் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போறேன். அப்புறம் மைனிக்கிட்ட நீ ஏதாவது சொல்லி வச்சிட்டு இருக்காதா, அது என்னை மதிக்காதும்மா.
ஆமா, நீ பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா உன் மைனிட்ட சொல்லி பெருமைப்படுறதுக்கு. அட போட்டி, அவன் என்னையே மதிக்க மாட்டேக்கா. இதை மட்டும் அவட்ட சொன்னேன் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையேன், உன்னையும் மதிக்க மாட்டா. நீ அப்புறம் 2 நாள்ல உன்னையும் விரட்டி விட்டுருவா. அமைதியா நீ வாயை வச்சுட்டு இரு முதல்ல.
ஏம்மா இப்படி மூஞ்ச வச்சுக்கிடாதம்மா, அப்புறம் மைனி ஏதாவது சந்தேகப்படுமா.
முதல்ல நீ ஒழுங்கா இருட்டி. இப்போ அவரை எங்க டீ மாப்பிள்ளையே?
அந்த ஆள் இப்போ எங்கே ஊர் பொறுக்கிட்டு இருக்கானம்மா.
என்னடி சொல்ற, ஒரு பொறுப்பு இருக்கா? மாப்பிள்ளை எங்க போறாரு வாராரு என்ன பண்றாருன்னு கவனிக்க வேண்டாமா?
அந்த நாயை கவனிச்சுட்டே அலைஞ்சேன்னா பிறகு என் வேலையை நான் பார்க்க வேண்டாமா?
நீ என்ன கலெக்டர் வேலையாட்டி பாக்குற?
ஏம்மா ஒரு வேலைக்கு போய் சம்பளத்தை கையில் தந்தா தானம்மா அந்த ஆள் எங்கே வராரு போறாருன்னு பார்க்க தோணும்.
ஏட்டி சம்பளம் தரலங்கிறதுக்காண்டி நீ அப்படியே விட்டுருவியாட்டி?
அட போம்மா, உனக்கு ஒன்றுமே தெரியாது, சொன்னால் கூட புரியாது. நான் அண்ணிக்கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பேன். நீ வந்து எதையும் கண்டுக்காத சரியா? என்ன செய்ய, அண்ணி தயவு வச்சா தானே நாங்கள் இருக்க முடியும். நீ கொஞ்சம் கண்டுக்காம இரு சரியாம்மா.
சரி டி சரி, புரியுது.
இந்த ஆள் என்ன அவங்க அம்மாவுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு அலையிறாரு? அந்த கிழவி மட்டும் என்ன என்ன வேணாலும் பேசலாமா? எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லலாமா? அதெல்லாம் இந்த ஆளுக்கு கேட்கறதுக்கு துப்பு இல்லை, என்ன மட்டும் கேட்க வந்துட்டாரு. இன்னைக்கு உள்ள வரட்டும், அந்த ஆளை கவனிக்கிற கவனிப்புல இனிமே என்னைக்காவது என்னை இப்படி பேசக்கூடாது. ஐயோ, அடுப்புல வேற குழம்பு கொதிக்குது, அதுக்கு மேல இவா கொதிக்குதா, என்ன செய்ய போறாளோ? மாரி, யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கா நீ? ஏன் மாரி கோவப்படுறா? எங்க அம்மாவை நீ முதியோர் இல்லத்துல சேர்ப்பேன்னு சொன்னதுக்கு தப்பு தானே? அப்போ உங்க அம்மா மட்டும் என்ன எங்க வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லலாமையா? மாரி, அவங்களுக்கு வயசாகி போச்சு, நீ ஏன் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்கா? ஓ, வயசானப்ப என்ன வேணா பேசலாமாயா?
நீ ஒழுங்கா இருந்திருந்தா உங்க அம்மாலாம் என்ன பேசுமா அப்படி? மாரி, சண்டை போடாத, தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, ஏதாவது கஷ்டப்படுவா. அந்த அக்கறை உனக்கு உங்க அம்மாக்கு இருக்காயா? நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த மீன் எடுத்து குழம்பு வச்சிருக்கேன். உங்க அம்மா காலையிலே மவ வாரா, நான் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி என்னை இப்படி சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கு. குழம்பு வாசனை அங்கா வரைக்கும் அடிக்குது மாரி. அப்படியே இந்த கறியும் சமைச்சிரு மாரி. ஆமா, இதுக்கு மட்டும் தானே நான் உனக்கும் உன் அம்மைக்கும் வேணும். சத்தம் போடாத மாதிரி, தங்கச்சி பாவம். சரி, அதில் வச்சுட்டு போ.
புருஷனா புருஷன், இவனா ஒரு மனுஷனா? இதை வேற என்ன சமைக்கணும். எல்லாம் வேதனையும் சோதனையுமா தான் இருக்கு. இந்த கொழுந்தேன்னு ஒருத்தன் இருந்தான், எங்க போய் தொலைஞ்சானோ தெரில. தங்கச்சி வாரானா கிலோ கணக்கில் எடுப்பான் கறி. இதை எப்படிதான் சமைச்சு கொடுத்தாலும் அந்த கிழவி நம்மளை குறை தான் சொல்ல போகுது. மீன் பொரிச்சாச்சு, சிக்கன் பொரிச்சாச்சு, மீன் குழம்பு வச்சாச்சு. ஒத்த மனுஷியா இருந்து எத்தனை வேலையை தான் பார்ப்பேன். ஆனா அதெல்லாம் அந்த கிழவிக்கு தெரியுதா? நான் என்னைக்காவது இப்படி விதவிதமா சமைச்சு சாப்பிட்றதுக்கு வாங்கி தந்திருப்பாவளா? இதெல்லாம் பார்க்கும்போது நாக்குள்ள எச்செல்லாம் ஊற தான் செய்யுது. எடுத்து திங்க முடியுமா? சரி, அவ வந்திருக்காளே, அவளுக்கு கொடுக்கணும்னு தானே பேசாம இருக்கேன். எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. இந்த குடும்பத்துக்கு வந்து இப்படிலாம் கஷ்டப்படணும்னு என் தலையில எழுதியிருக்கு. ஆண்டவா, உனக்கு இறக்கமே இல்லையா? இப்படி என்னை போட்டு பாடாப்படுத்தி கொடுமை பண்றாளே இந்த கிழவி, நீங்களாம் கேட்கவே மாட்டியா? மைனி, நம்ம இருக்கிற வெறியில இவ வேற மைனி பைனின்னு வந்துட்டா. வா சில்பா வா, என்ன திடீர்னு கிச்சன் பக்கம் வந்துட்டா? அதுவா மைனி, அம்மா கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். உங்க சமையல் வாசனை எனக்கு கிச்சன் பக்கத்துல இழுத்துட்டு அந்தால அப்படியே வந்துட்டேன். அதான் நான் இருக்கேன்ல சில்பா, உங்க எல்லாருக்கும் சமைச்சு தரேன். பிறவு என்ன மைனி, விதவிதமா சமைச்சு வச்சிருக்கியே, இது எல்லாம் எனக்காகவா? ஆமா சில்பா, எல்லாம் உனக்காக தான். நீ ஏன் எவ்வளோ நாளா கழிச்சு இப்பதான் வந்திருக்கா? ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருப்பா, அப்புறம் உங்க ஊரை பார்த்து போயிருவா. அது வரைக்கும் நீ நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிட வேண்டாமா சில்பா? அதுக்கு தான். ஐயோ, இது வேற விட்டா இன்னைக்கு விரட்டி விட்டுரும் போலயே. நம்மளே ஒரு 10 நாள் ஒரு மாசம் கிட்ட இங்க டேரா போடலான்ட்டு வந்தோம். இது என்ன இப்படி சொல்லுது? நம்மளோட உண்மைலாம் தெரிஞ்சிச்சுன்னா இன்னைக்கே விரட்டி விட்டுரும் போலயே. என்ன சில்பா யோசிச்சுட்டு இருக்கா? அது ஒன்றும் இல்லை மைனி, என் மேலே உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பாசம்னு யோசிச்சேன். சரி சில்பா, நீ அங்கே போய் உட்காரு, நான் உனக்கு சமைச்சு எடுத்துட்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஆ சரி மைனி. சரி பாவம், அவளும் தான் என்ன செய்வா, இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கா. அம்மா வீட்லயாவது வாய்க்கு ருசியாக சாப்பிடலான்னு வருவா. ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம செஞ்சு கொடுப்போம்.